ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற எபிசோடை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இது வரைக்கும் நம்ம 25 எபிசோடை பார்த்துட்டோம். இப்போ 26வது எபிசோடில் இருக்கோம். சுந்தரகாண்டத்தின் கதை வடிவமாக இதை நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாரும் நல்லா கேளுங்க. இது வரைக்கும் கேட்காதவா பிளேலிஸ்டில் போய் எல்லா கதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். தனது முந்தானையில் இத்தனை நாளும் பத்திரமாக முடித்து வைத்திருந்த அந்த அழகும் பொலிவும் கொண்ட சூடாமணியை வெளியே எடுத்தாள். வெளியே எடுத்து பார்த்தாள் சீதை. சீதையின் கைகளில் இருந்த சூடாமணியின் பிரகாசத்தில் அனுமனின் கண்கள் கூசின. இத்தனை பிரகாசத்தை இத்தனை நாளா தன்னுடைய சேல தலப்புல சீதா மாதா முடிஞ்சா வச்சிருந்தா என்று வியந்தே போனான் அவன். ஒருவேளை அந்த சூரியனுக்கு ராவண பயம் நீங்கி லங்க மேல சஞ்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ, அதனால அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்ன பண்றதுங்கிற அனுதாபத்தினாலதான் சீதா மாதா அவனுக்கு தன்னோட சேல தலப்புல அடைக்கலம் கொடுத்துருக்கா போல இருக்குது. இத பார்த்தா ஒரு சாதாரணமான ஆபரண மாதிரியே தெரியல. இல்ல, இந்த சீதா மாதாவுடைய சம்மதத்தால, அதாவது அவங்க கூட இருக்கிற அந்த தொடர்பினால இதை இப்படி பிரகாசிக்கிறதோ. பலவாறான எண்ண ஓட்டத்துடன் சீதையின் கையில் இருந்த சூடாமணியை வைத்த கண் வாங்காமல் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் அனுமன். இந்தா வாயுபுத்ரா, இந்த சூடாமணியை ராமன் கிட்ட நான் கொடுத்ததா சொல்லி கொடுத்துடு. இது எங்க திருமணத்துக்கு அன்னைக்கு திருமண மேடையில தசரத சக்கரவர்த்தி எதிர என் தாயார் என்னோட சிரசுல சூட்டி விட்டது. இதுல இழைச்சி இருக்கிற மணியையும் ரத்தினத்தையும் அதனுடைய பொலிவையும் பார்த்து ராமன் ஆச்சரியப்படாத நாளே இல்லை. அதோடு இல்லாம இந்த நகையை நான் எப்ப அணிஞ்சுண்டாலும் உன்னால இந்த நகை அழகா இல்ல இந்த நகையால நீ அழகான்னு எனக்கு சொல்லவே தெரியல சீதை அப்படின்னு சொல்லி சிரிப்பார். இத பார்த்த உடனே தன்னால ராமனுக்கு எல்லா நனவும் நிச்சயமா வரும். என்னை நீ பார்த்தேங்கிறதுக்கு அடையாளமா இதை நீ ராமன் கிட்ட சேர்த்துடா ஆஞ்சநேயா. சீதையின் கைகளில் இருந்த அந்த சூடாமணியை பயபக்தியுடன் பெற்றுக்கொண்ட அனுமன் அது பழுதடையாத வண்ணம் தனது ஆடையில் வைத்து அதை பத்திரப்படுத்தி கொண்டான். அசோக வனத்தை விட்டு புறப்பட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதை அனுமன் இப்பொழுது உணர்ந்தான்.
வெகு நாட்கள் பழகியவரை பிரிவது போன்ற வருத்தம் அனுமனை சூழ்ந்து கொள்ள கண்களில் பெரிய நீரோடு சீதையை ஏறிட்டான். வாஞ்சையோடு சீதை அவனை பார்த்த பார்வையில் அவனது வருத்தம் மேலும் அதிகமாகியது. இருந்தாலும் தனது உணர்வுகளை அடக்கிக் கொண்டு அவளை மும்முறை வலம் வந்து வணங்கினான். சீதையும் அவனுக்கு நல்லாசி அளித்து அவன் கிளம்புவதற்கு சம்மதம் தெரிவித்தாள். தான் செல்ல வேண்டிய வழியை நினைவு கூர்ந்தவன் அதற்கேற்றவாறு பெரிய உருவத்தை எடுத்தான். அதிவிரைவா ராமன் கிட்ட போய் சேருவேன் என்று எண்ணினான். ஆனால் அடுத்த கணமே அவனுடைய மனது மாறியது. வெறும் சீதா மாதாவை பார்த்து பேசின சின்ன வேலையை மட்டும் செஞ்சா போருமா? இந்த அரக்கர் கூட்டத்துக்கு ஏதாவது பாடம் கற்பிக்க வேணாமா? என்னோட பலத்தால இந்த லங்கையில இருக்கிற ராட்சசர்கள் எல்லாம் துவம்சம் பண்ணிடட்டுமா? தன்னை ரொம்ப பெரிய வீரனா நினைச்சுண்டு இருக்கிற ராவணன் கண் எதிரிலேயே அவனுடைய பத்தினி மண்டோதரியோட கூந்தலை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துண்டு போய் அவளை ஒரு சிறையில வச்சிட்டோமா? இல்ல அந்த ராவணனை வலிய சண்டைக்கு கூப்பிட்டு அவனை கதற விடட்டுமா? அதுவும் இல்லாட்டி மகுடத்தோட அவனுடைய 10 தலையும் வெட்டி எடுத்துட்டு போய் ராமன் காலில் சமர்ப்பிக்கட்டுமா? ஆனா அடடா, அந்த ராவணன் ராமனைத்தானே கொல்லணும்னு நினைச்சி சீதா மாதா ரொம்ப உறுதியா இருக்காளே, அதனால ராவணனை நான் அழிக்கக்கூடாது, அதை ராமன் தான் செய்யணும். அப்படின்னா இப்ப நான் என்ன செய்யட்டும்? எப்படியும் ராமனுடைய தூதனா வந்திருக்கிற என்னால இந்த லங்கை கொஞ்சமாவது அழிவு அடையணும். அதை பார்த்து அந்த ராவணனுக்குள்ள ஒரு சின்ன அச்சம் உண்டாகணும், நிறைய ஆத்திரம் உண்டாகணும், அவனுடைய அகம்பாவம் நன்னா ஆட்டம் காணணும். அப்போ நான் என்ன செஞ்சா சரியா இருக்கும்? தனக்குள் வெகுவாக ஆராய்ந்த அனுமன் முதலில் அசோகவனத்தை அழிப்பதென்று முடிவு செய்தான். ராவணின் இருமாப்பே வடிவம் எடுத்தாற் போல நின்றிருந்த வானுயர்ந்த மரங்களை முதலில் வேரோடு பிடுங்கி கடலில் சென்று விடுமாறு வீசி எறிந்தான். அந்த வீச்சில் கடல் அலைகள் உயர எழும்பியதை பார்க்கும் பொழுது கடல் அலைகளும் அனுமனின் செயலை ஆர்ப்பரித்து வரவேற்பது போலவே இருந்தது. மேலும் சில திடகாத்திரமான மரங்களையும் வேரோடு பிடுங்கி அவற்றை அரக்கர்களின் வசிப்பிடங்கள் மீது எறிந்தான். அந்த தாக்குதலில் பொடித்து விழுந்த அரக்கர்களின் மாளிகைகளை காணும் பொழுது அவை ராவண ராஜ்யம் வீழ்வதற்கான கட்டியம் கூறுவதைப் போன்று தோற்றமளித்தன. அழிவுகள் அதிகரிக்க அதிகரிக்க அனுமனின் வேகமும் அதிகரித்து கொண்டே போனது. இந்த எபிசோட்ல இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்த எபிசோட்ல அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம்.
எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.